அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது Kerala lottery பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்தோம்னா கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்கங்காட்டி Kerala lottery director அதாவது டாக்டர் மிதுன் பிரேம்ராஜ் IAS அவர்கள் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி 11ஆம் தேதி பார்த்தோம்னா ஓட்டிங் டேஸ் இருக்குங்காட்டி இந்த நாளில் பார்த்தீங்கன்னா Kerala lottery கிடையாதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த நியூஸ் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறோம். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா Kerala lottery draw பார்த்தீங்கன்னா 9/12/2025 ஸ்ரீசக்தி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எப்போ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு தான் ரிசல்ட். ஏன்னா 10ஆம் தேதி 2 மணிக்கு ரிசல்ட். 10ஆம் தேதி வரக்கூடியது பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. அதாவது 5 மணிக்கு இல்லைன்னா 3 மணிக்கு அந்த மாதிரி தள்ளி வைப்பாங்க. ஒரே நாளில் 2 ரிசல்ட். அதே மாதிரி தான் 11ஆம் தேதியும் பார்த்தோம்னா கர்னியா ப்ளஸ் இருக்குது. அதை அப்படியே மாற்றி 12ஆம் தேதிக்கு மாற்றி வச்சுருக்கிறாங்க. 12/12/2025 2 மணிக்கு ரிசல்ட் வர மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதியும் 12ஆம் தேதி ரிசல்ட்டும் ஒரே நாள் வரப்போகுது. பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் நியூஸ் தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஹை பட்டனை தட்டி விட்டுருங்க. கேரளா சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும்.